அரியலூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலர்கள் கூட்டத்திற்கு கழகத்தினுடைய சட்டத்திட்ட குழுவின் இணைச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சுபா சந்திரசேகர் அவர்களை தலைமையேற்று நடத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த எழுச்சி மிகுந்த மாவட்ட பொது உறுப்பினர் கூட்டத்தினுடைய நிகழ்வினை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய நமது மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் நிகழ்வினை பங்கெடுத்து கருத்துக்களை வழங்க இருக்கின்ற எனது பாசத்திற்குரிய அண்ணன் கழக கொள்கை பரப்பு செயலாளர் முனைவர் சபாபதி மோகன் அவர்களே, குன்னம் தொகுதியினுடைய தலைமை கழக பார்வையாளரும் திருச்சி மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணியுடைய ஒருங்கிணைப்பாளருமாகிய அன்பு தம்பி அருண் அவர்களே, ஜெயங்கொண்டம் தொகுதியினுடைய தலைமை கழக பார்வையாளர் கள்ளக்குறிச்சி மாவட்ட மகளிர் அணியுடைய அமைப்பாளர் அன்புக்குரிய அருமை சகோதரி அவர்களே, முன்னிலை பொறுப்பினை வகிக்கின்ற ஜெயங்கொண்டம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அருமை சகோதரர் காசோகா கண்ணன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர்
சின்ன டப்பாவில் ரெண்டாயிரம் ரூபா பணம் இருக்குது.
அன்புக்குரிய அருமை சகோதரர் பி பாலசுப்ரமணியன் அவர்களே,
பால்காரனுக்கு கொடு.
மேனாள் சட்டமன்ற உறுப்பினர்
எல்லா முடியும் போட்டு கேளுங்க.
அண்ணன் பாளை அமரமூர்த்தி அவர்களே,
இதெல்லாம் வழக்கு போடணும். அவருக்கு ஆயிரம், அவருக்கு ஆயிரம் ரூபா.
மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் அன்புக்குரிய அருமை சகோதரர் ராஜேந்திரன் அவர்களே, துணைச் செயலர்கள் கணேசன் அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, லதா பாலு அவர்களே, கழகத்துடைய பொதுக்குழு உறுப்பினர்களே, பல்வேறு ஒன்றிய கழகத்துடைய செயலர்களே, நகர கழகத்துடைய செயலர்களே, பேரூர் கழகத்துடைய செயலர்களே, உள்ளாட்சி மன்றத்தை சேர்ந்த தலைவர் பெருமக்களே, பிரதிநிதிகளே, கழக இளைஞரணி, மகளிர் அணி, மாணவர் அணி, தொழிலாளர் அணி, தொண்டர் அணி, தகவல் தொழில்நுட்ப அணி உள்ளிட்ட பல்வேறு அணிகளைச் சேர்ந்த பல்வேறு நிலை நிர்வாக பெருமக்களே, கழகத்தினுடைய ஆணிவேராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற கிளை கழகத்துடைய செயலர்களே, நிர்வாக பெருமக்களே, அருமை முன்னோடிகளே, சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்கு முதல் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னும் இரண்டு தினங்களில் தமிழகத்தினுடைய மாத்திரமல்ல, இந்தியாவுடைய முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக இருக்கக்கூடிய நம்முடைய அருமை தலைவர் தமிழ்நாடு முதல்வர் தளபதி அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு எப்போதுமே சிறப்பான நிகழ்வுகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்ம மாவட்ட கழகத்தின் சார்பாக எப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் அரசியல் சூழ்நிலையிலே நமக்கு மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை உள்ளிட்ட ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் பாதுகாப்பு இந்திய திருநாட்டிற்கே வழிகாட்டக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய அருமை தலைவருடைய பிறந்தநாளினை இன்றைக்கு உலகமெல்லாம் உற்று நோக்கக்கூடிய அளவிற்கு சிறப்பான முறையில் அதை கொண்டாடி எல்லோருடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே இந்த நிகழ்வை நாம் எடுத்துச் சென்றிட வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து அது குறித்த கருத்துக்களை இங்கே வந்திருக்கின்ற முன்னோடிகள் வழங்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி, வணக்கம். சார், பேரு கழக செயலாளர் தாத்தா மாமா செயல் வீரர் நகர கழகத்தின் சார்பாக வேற.
செயற்குழு கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும் தமிழ்நாடு போக்குவரத்து அமைச்சருமான அன்பிற்குரிய சகோதரர் சா.சி. சிவசங்கர் அவர்களே, தலைமையேற்றுள்ள கழகத்தினுடைய சட்டத்திட்ட திருத்தக்குழு இணை செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் சுபாஷ் சந்திரசேகர் அவர்களே, கழகத்தினுடைய தொகுதி பார்வையாளர் வருகை அரியலூர் நம்முடைய அரியலூர் வருகை பொறுப்பாளர் தலைமை கழகத்தினுடைய மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தரும் தலைமை கழகத்துடைய பொறுப்பாளர் அன்பிற்குரிய அண்ணன் சபாபதி அவர்களே, ஜெயங்கொண்டம் தொகுதியினுடைய சட்ட கேவல தொகுதியினுடைய பார்வையாளர் அன்பிற்குரிய சகோதரியார் கலா சுந்தரமூர்த்தி அவர்களே, செந்துறை தொகுதியினுடைய குன்னம் தொகுதியினுடைய தொகுதி பார்வையாளர் அன்பிற்குரிய சகோதரர் ஏகோ அருண் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற தலைமை செயற்குழு உறுப்பினர்களே, மாவட்ட கழகத்தின் பொருளாளர் அவர்களே, மாவட்ட கழக துணைச் செயலாளர்கள், வருகை புரிந்திருக்கின்ற ஒன்றிய செயலாளர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, மகளிர் அணியைச் சேர்ந்த அன்பு சகோதரிகளே, கழகத்தினுடைய அனைத்து அணியைச் சேர்ந்த நிர்வாக பெருமக்களே, கிளைகளுக்கு நிர்வாகிகளே, பொதுக்குழு கழகத்தினுடைய உறுப்பினர்கள் உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம்.
வருகின்ற மார்ச் ஒன்றாம் தேதி தமிழகத்துடைய முதல்வர், நம்முடைய ஒப்பந்த தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை சிறப்பான முறையில் கொண்டாட வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் வருகை கொண்டிருக்கின்ற மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர்களை நிர்வாகிகளும் கிளை கழகத்தோடும் ஒன்று சேர்ந்து ஆங்காங்கே மாவட்ட கழகத்துடைய செயலாளருடைய அறிவுரைக்கேற்ப செயல்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் இன்றைக்கு யாரோ நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை தேவையில்லாத முறையில் நம்மை வம்புக்கு இழுத்து, அதாவது குறிப்பாக இந்த பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை வெட்டியா நம்ம வம்புக்கு இழுக்கிறான்னு சொல்ல போனால் வந்து நம்முடைய ஒப்பந்த தலைவர் தமிழக முதல்வர் தமிழ்நாட்டுக்கு நிதி தரவில்லை என்ற காரணத்தால் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் பட்ஜெட் அனைத்து மாவட்டங்களிலும் கூட்டத்தை கூட்டி ஒன்றிய அரசால் நிதி தரவில்லை என்பதை குற்றம் சாட்டி அன்றைக்கு கருத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். வழங்கிய மறுநாள் அண்ணாமலை பேட்டி கொடுக்குறான், தலை அடிச்சுக்கிறான், வடக்குங்கிறான், தெற்குங்கிறான், திமுக காரன் அறுபதாயிரம் கொள்ளையா இருக்கு அப்படின்னு தலை அடிச்சுக்கிறான். அது மட்டும் இல்ல, மறுநாள் கரூர்ல ஒரு கூட்டத்தை கூட்டி சென்னையில் இருக்கின்ற அண்ணா அறிவாலயத்தில் நான் செங்கல் எடுப்பேன்னு சொல்றான். வந்து வேணும்னே வந்து எடுக்கிறான் பாருங்க. மூணு நாள் என்ன சொல்றான், நம்முடைய கழகத்துடைய இளம் தலைவர், தமிழ்நாட்டுடைய இளைஞரும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து தரக்குறைவா பேசணும்னு சொல்ல போனான். அவர் என்ன சொல்றாரு, நீ அண்ணா அறிவாலயத்துடைய செங்கல் எடுக்க முடியாது, அண்ணா சாலைக்கு வான்னு சொல்லிருக்காரு. அண்ணா சாலைக்கு தவறா பேசுறான், வாடா போடான்னு பேசுறான். திமுக காரன் மட்டும் அழைச்சிட்டு வாடா, காவல்துறையை அழைச்சிட்டு வா, நான் ஒண்டிக்க ஒண்டி வரேன் வந்து. அதோடு தொடர்ந்து இப்படி வந்து வேணுமே நம்முடைய இயக்கத்தை எல்லா வகையிலும் துன்புறுத்த அதாவது வந்து கொஞ்ச காலமா நம்முடைய மனம் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதை நினைச்சு பார்த்தோம்னா வந்து என்னை பொறுத்த என்னன்னு சொல்ல போனா நான் தவறா சொல்லலை, அவரெல்லாம் ஒப்பிட்டு வைக்கிறது தப்பு, அவ்வளோதான் ஒரே ஒரு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லை, நீங்க எடப்பாடி என்ன பண்றாருன்னா அமாவாசை எண்ணிட்டு இருக்காரு. அவர் தொடர்ந்து அமாவாசை தான் அவர் வேலையை வந்து. ஏன்னா அவர் அம்மா அமாவாசைக்கு ஒரு இடத்துல தோத்தாரு. இந்த தொழிலோட அமாவாசை இருந்தாரு, அவர் தோத்தாரு வந்து. அதனால அந்த ஞாபகம் அமாவாசை இருக்கா இல்லை அமாவாசை இருக்கான்னு தெரியாது. தொடர்ந்து அவர் அமாவாசை எண்ணிட்டு இருக்காரு வந்து. அதே போல இங்க இருக்க தாவைக்கான ஒரு கட்சி, அவனும் திரும்ப அவன் அடிச்சு விடுறான்.
சீமானை பார்த்து அவதூறு அறிக்கை விட்டுருக்காங்க வந்து இப்படி தமிழகத்தில் உள்ள எதிர்கட்சிகள் முழுக்க ஒன்று சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக் கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிர்விளைவை ஆற்றுகின்ற வகையில் நம்முடைய கழகத்தோழர்கள் பணிகள் அமைய வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் இருக்கின்ற தலைவர்கள், என்னுடைய பொறுப்பாளர்கள், அமைச்சர்களுக்கு என்னுடைய தாழ்மையான அன்பான வேண்டுகோள், இருக்கின்ற காலம் இந்த ஐந்தாண்டு காலத்தில் ஓராண்டு காலம் இருக்கின்றது. இந்த ஓராண்டு காலத்தில் நம்முடைய கழக தோழர்களுக்கும் கழகத்துடைய ஒன்றிய, நகர, பேரூர், மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் உங்களால் முடிந்த செயல்களை நீங்கள் செய்து தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் நான் இன்னொன்றையும் சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். அமைச்சரை பொறுத்தளவும் அவர் தூங்குற நேரமே குறைவாக இருக்கிறார். காலையில எப்ப எழுந்திருப்பாருன்னு தெரியல. பார்த்தா எட்டு மணிக்கு எழுந்துச்சு வெளியே வந்துடுறாரு. வந்து தொண்டர்களை முழுக்க ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நான் குன்னம் போறப்பா, செங்கலம் போறப்பா, ஜெயவரம் போறப்பா விடல அவரை வந்து உத்தரவு பண்றாங்க. வந்து அப்புறம் தான் அதன் பிறகு எல்லா ஊருக்கும் போய் எப்ப மீட்டில் போனா டைம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கே ப்ரோக்ராம் முடிக்கிறாரு. அங்கே முடிக்க முடியல. கிராமங்களுக்கு போனால் அப்போ முடிக்க முடியல. ஒவ்வொரு கிராமத்துலையும் பத்து நிமிஷம்னா பதினஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம், முப்பது நிமிஷம் ஆகுது. ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் முடிக்கிறாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு எப்போ மத்தியானம் உணவு சாப்பிடுறது தெரிய மாட்டேங்குது. அதனால இருந்தாலும் இந்த வகையில் அவருடைய செயல்பாடு அமைஞ்சிட்டு இருக்கு. அவருக்கும் நம்முடைய நல்லாசிரை தர வேண்டும். எங்களுடைய நம்முடைய கழக தொண்டர்களுக்கும் இந்த ஓராண்டு காலத்தில் செய்ய வேண்டிய பணிகளை முடித்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த மார்ச் ஒன்றாம் தேதி நடைபெறுகின்ற தலைவருடைய பிறந்தநாள் விழாவை சிறப்பாக நடத்தி காட்ட வேண்டும் என்று அன்போடு கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.